ஹாய் நண்பர்களே! உலகத்துல மறைஞ்சிருக்க ரகசியங்கள், விசித்திரமான விஷயங்கள், மக்களின் வாழ்க்கை முறைன்னு நிறைய இருக்குல்ல? அதையெல்லாம் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். தன்வேல் தமிழ் யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வாங்க நம்ம நேரா வீடியோக்குள்ள போகலாம். உலகத்துல சில நாடுகள் எப்பவுமே ஒரு மர்மமாவே இருக்கும். அதுல ஒண்ணுதான் Namibia. ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதியில இருக்கிற இந்த நாடு நம்மள பல பேருக்கு பெருசா தெரிஞ்சிருக்காத ஒரு புதையல்னே சொல்லலாம். இயற்கையோட அழகு, பழங்குடி மக்களோட பாரம்பரியம், அரிய வனவிலங்குகள், அப்புறம் சில மர்மமான கடற்கரைகள்னு எல்லாமே நமீபியாவை ஒரு சூப்பரான வித்தியாசமான இடமா மாத்துது நண்பர்களே. நண்பர்களே, இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Namibia ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதியில அங்கோலா, போட்ஸ்வானா, தென்னாப்பிரிக்கான்னு சில நாடுகளுக்கு நடுவுல இருக்க அமைதியான ஒரு நாடு. இந்த நாட்டோட பரப்பளவு கிட்டத்தட்ட 8.25 லட்சம் சதுர கிலோமீட்டர்கள். ஆனா மக்கள் தொகைன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்குங்க. வெறும் 30 லட்சம் பேர் மட்டும்தான் இங்க வாழ்றாங்க. அதனாலதான் இது உலகத்திலேயே மிக குறைவான மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட நாடுகள்ல ஒண்ணா இருக்குது. அதாவது பெரும்பாலும் பாலைவனங்களாகவும் வெறும் நிலப்பரப்புகளாகவும் இயற்கை பூங்காக்களாகவும் நிரம்பி இருக்கு. நமீபியால முக்கியமா கிறிஸ்தவர்கள் தான் அதிகம். கிட்டத்தட்ட 90% அதிகமான மக்கள் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுறாங்க. அதுலயும் பெரும்பாலானவங்க லூதரன் கிறிஸ்தவத்தை பின்பற்றுறாங்க. மிச்சம் இருக்கிற மக்கள் அவங்கவங்க பழங்குடி மரபுகளையும் இயற்கை வழிபாடுகளையும் பழைய மதங்களையும் பின்பற்றி வர்றாங்க. இங்க வாழ்ற ஹிம்பா, ஹெரேரோ, சான், அப்புறம் ஒவோம்போ போன்ற பழங்குடி மக்கள் நம்மளோட புராண கதைகள்ல கூட இல்லாத அளவுக்கு ஒரு நெகிழ்ச்சியையும் மர்மத்தையும் கொடுக்குறாங்க. குறிப்பா ஹிம்பா பெண்கள் சூரிய வெப்பத்தில இருந்து தங்களை பாதுகாத்துக்க அவங்க உடம்ப செம்மண் பேஸ்டால் பூசுறாங்க. இது இப்போ ஒரு உலக புகழ்பெற்ற கலாச்சார அடையாளமாவே மாறிடுச்சு. நமீபியாவோட பெரும்பகுதி வறண்ட நிலம்தான். நமீப பாலைவனங்கிறது உலகத்திலேயே மிக பழமையான பாலைவனங்கள்ல ஒண்ணு. இங்கதான் ஸ்கெலட்டன் கோஸ்ட் அப்படின்னு ஒரு மர்மமான கடற்கரை இருக்கு. பல நூறு வருஷங்களா அந்த பகுதியில நிறைய கப்பல் விபத்துல சிக்கி அதோட பாகங்கள் அப்படியே கரையோரத்துல புதைஞ்சு கிடக்கு. மலைகள் பெருசா இல்லைனாலும் பிராண்ட்பர்க் மவுண்டெயின்கிற உயரமான மலை இங்கதான் இருக்கு. இந்த பகுதியில பண்டைய காலத்துல வரைஞ்ச குகை படங்களையும் பார்க்கலாம். நாட்டோட முக்கியமான ஆறுகள்னு பார்த்தா ஓகோவாங்கோ, கூனன், அப்புறம் ஜாம்பசியா ஆறுகளை சொல்லலாம். நமீபியாவோட புவியியல் ரொம்பவே வித்தியாசமானது. பாலைவனங்கள், பாறை நிலங்கள், மலைப்பகுதின்னு எல்லாம் கலந்த ஒரு தனித்துவமான நாடா இது இருக்கு. ஆனா இதையும் விட உங்களை ஆச்சரியப்படுத்த போற இன்னொரு விஷயம் கூட இருக்கு. அதுதான் நமீபியாவோட Fairy Circles. நமீபியாவோட நமீப் பாலைவனத்துல நூற்றுக்கணக்கான வட்ட வடிவங்கள் மணற்பரப்புல தான் உருவாயிருக்கு. செடிகள் இல்லாம வெறும் மணலா இருக்கிற இந்த வட்டங்களை சுத்தி மட்டும் பசுமையான செடிகள் இருக்கும்.
இது மாதிரி ஆயிரக்கணக்கான வட்டங்கள் மைல்கள் நீளத்திற்கு பரவிருக்கு. இந்த வட்டங்கள் எப்படி உருவாகுது அப்படின்றதுக்கான மர்மம் இன்னும் முழுசா கண்டுபிடிக்கப்படல. சிலர் இது வண்டுகளால நடக்குதுன்னு சொல்றாங்க. சிலர் தாவரங்களோட நீர் பகிர்வுனால நடக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா நிறைய பேர் இதை பழங்குடி மக்களோட மாயாஜால கதைகளோட இணைக்கிறாங்க. அதனாலதான் இதை ஃபேரி சர்க்கிள்ஸ்னு சொல்றாங்க. இது இன்னைக்கு ஒரு மர்மமாவே இருக்கிறதுனால நமீபியாவை இன்னும் விசித்திரமாகவும் வித்தியாசமாகவும் காட்டுது. நாட்டோட தலைநகர் விண்டூக். இது ஜெர்மன் காலனித்துவ கட்டடக்கலைக்கும் ஆப்பிரிக்க பண்பாடுகளுக்கும் ஒரு அழகான கலவையாயிருக்கும் ஒரு நகரம் தான் இது. இங்க தான் நமீபிய பல்கலைக்கழகம், அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் Namibia, அப்புறம் Namibia அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம், அதாவது Namibia University of Science and Technology போன்ற முக்கியமான பல்கலைக்கழகங்கள் இருக்கு. நாட்டு மக்களோட கல்வி நிலைமையும் ரொம்பவே நல்லா மேம்பட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 92% பேர் படிச்சவங்க தான் இங்க இருக்கிறாங்க. ஆரோக்கியமான சேவைகளும் நகரங்கள்ல நல்லா இருக்கு. ஆனா கிராம பகுதிகளில் மருத்துவமனைகள் இன்னும் கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு. ஆனாலும் அங்க தாய்மார்கள், குழந்தைகள்னு எல்லோரும் அரசு சார்பா நிறைய நலத்திட்டங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வர்றாங்க. நமீபியாவோட பொருளாதாரம் முக்கியமா 5 விஷயங்களை நம்பித்தான் இருக்கு. முதலாவது தங்க வைர சுரங்கங்கள். அடுத்து கடல் வளம் நிறைய இருக்கிறதால மீன் வளம். மூணாவது விலங்கு வளர்ப்பு மற்றும் இறைச்சி ஏற்றுமதி. நாலாவது அற்புதமான சுற்றுலாத்துறை. அஞ்சாவது சூரிய சக்தி, சுற்றுச்சூழல் பாதுகாப்புன்னு புதுமையான தொழில்நுட்பங்கள். 2024ல நமீபியாவோட ஜிடிபி சுமார் 14 பில்லியன் அமெரிக்க டாலர்களா இருக்கு. நாட்டுல இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள் இன்னும் நல்லா வளர வேண்டிய நிலையில தான் இருக்கு நண்பர்களே. Namibia ஒரு சின்ன நாடாக இருந்தாலும் அதோட சுற்றுலா ரொம்பவே ஃபேமஸ். இங்க நீங்க பார்க்குற இடங்கள் வெறும் அழகுக்காக மட்டும் இல்ல, அது ஒரு புது அனுபவத்தையே கொடுக்கும். எட்டோஷா தேசிய பூங்கா, Etosha National Park. இது நமீபியாவோட முக்கியமான வனவிலங்கு பூங்கா. இங்கு சிங்கம், யானை, கரடின்னு நிறைய அரிய விலங்குகளை இயற்கையான சூழல்ல பார்க்கலாம். நம்ம சொந்த வண்டியில கூட உள்ள போய் இயற்கையை ரொம்ப பக்கத்திலவே இருந்து ரசிக்கலாம். சோசுஸ்வேலி, இது சிவப்பு மணல் மேடுகள் நிறைந்த ஒரு பாலைவன பகுதி. இந்த மணல் மேடுகள் உலகிலேயே ரொம்ப உயரமானவன்னு சொல்றாங்க. கண்ணை கவர்ற சிவப்பு நிறமும் சூரியன் படுற விதமும் போட்டோ எடுக்கிறவங்களுக்கு ஒரு சொர்க்க பூமி மாதிரி இருக்கும். டைஃபல் ஃபாண்டின், இது ஒரு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம். இங்கு குகைகள்லையும் பாறைகள்லையும் 6000 வருஷத்துக்கு முந்தைய மனிதர்களோட வரைபடங்கள், விலங்கு ஓவியங்கள், பழங்குடி கலைகளை பார்க்கலாம். நமீபியாவோட கலாச்சார வரலாற்றுக்கு இதுவே ஒரு முக்கியமான ஆதாரம். Skeleton coast, இந்த இடம் கொஞ்சம் மர்மமாகவும் திகிலாகவும் இருக்கும். பல நூறு வருஷமா இந்த கடற்கரையில நிறைய கப்பல்கள் விபத்துல சிக்கி அதோட உடைந்த பாகங்கள் அப்படியே மணல்ல புதைஞ்சு கிடக்கு. இதை பார்க்கும்போது ஒரு பேய் நகரம் மாதிரி ஒரு உணர்வை தரும். இந்த இடங்கள் எல்லாம் சேர்ந்து நமீபியாவை சும்மா ஒரு சுற்றுலா நாடாக மட்டும் இல்லாம ஒரு உணர்வுபூர்வமான ஆச்சரியமான பயண அனுபவமா மாத்துது. நமீபியால இருக்கிற உணவுகள் நம்மளுக்கு கொஞ்சம் புதுசா இருக்கலாம்.
அவங்க சமையல்ல இயற்கையான பொருட்கள் தான் அதிகமா பயன்படுத்துவாங்க. அதனால ஆரோக்கியமா இருக்கும். கபானா, இது இறைச்சியை சூடா சமைச்சு சாலையோரங்கள்ல விற்பாங்க. ரொம்பவே ஃபேமஸா இருக்கும். மொஹாங்கு போரிட்ஜ், இது ஒரு பாசிப்பயிறு மாவு உணவு. இங்க இருக்கிற மக்கள்ல ரொம்ப பெரும்பாலும் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு. மோப்பேன் வண்டு, மோப்பேன் ஓவுன்னு சொல்லுவாங்க. சில பழங்குடி மக்கள் இதை ஒரு புரதம் நிறைந்த உணவா எடுத்துக்கிறாங்க. பண்டிகைகள்னு பார்த்தா ஜெர்மன் கலாச்சாரத்துல இருந்து வந்த விண்டு கார்னிவால்ங்கிறது ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு திருவிழா. ஓர்வானா ஃபெஸ்டிவல் மாதிரி பாரம்பரிய திருவிழாக்களும் உண்டு. நமீபியாவோட பாதுகாப்புத்துறை ரொம்பவே அமைதியானது. நமீபியன் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் ஐநா அமைப்புகளோட சேர்ந்து நிறைய அமைதி காக்கும் பணிகளை செஞ்சிட்டு இருக்கு. நாட்டோட போக்குவரத்து பெரும்பாலும் சாலை வழியா தான் இருக்கு. விண்டூக்கஸ் மையமா வச்சு எல்லா முக்கியமான நகரங்களையும் இணைக்கிற பஸ் சேவைகள் கூட இருக்கு. சுற்றுச்சூழல் பாதுகாப்புனா நமீபியாவுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நாடு தன்னோட நிலப்பரப்புல கிட்டத்தட்ட 40% பாதுகாக்கப்பட்ட பகுதியா அறிவிச்சிருக்கு. இது ஒரு உலக சாதனைன்னே சொல்லலாம். நமீபியாவோட மர்மங்கள் இன்னும் ஆழமானவை. கோல்மான்ஸ்கோப்புன்ற இடம் ஒரு பேய் நகரம்னு சொல்றாங்க. காலையில தெருக்கல்ல மண் வீசும் இந்த அனுபவம் ஒரு திகில் படத்துல வர்ற மாதிரி இருக்கும். சான் பழங்குடி மக்கள் அவங்களோட குகை ஓவியங்கள் மூலமாகவும் வாய்வழி கதைகள் மூலமாகவும் அவங்க பாரம்பரியத்தை இன்னும் காப்பாத்திட்டு வர்றாங்க. இங்க மர்மமான குகைகள், நம்ம கண்ணுக்கே புரியாத விசித்திர விலங்குகள், அப்புறம் இன்னும் புரியாத நிறைய பாரம்பரியங்கள்னு நிறைய விஷயங்கள் இன்னும் ஆராயப்பட்டுட்டு இருக்கு. இந்த வீடியோல நாம நமீபியாவை பத்தி பார்த்ததுல உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது தெரிஞ்சிருந்தா தயவு செய்து கமெண்ட்ல தெரியும்னு சொல்லுங்க. இந்த நாடு இயற்கையும் பாரம்பரியமும் அறிவும் ஆராய்ச்சியும் கலந்து கொண்ட ஒரு கலர்ஃபுல் படம் மாதிரி இருக்கு. நண்பர்களே, உங்களுக்கு பிடிச்ச பகுதிகள் எதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆச்சரியமான நாடுகள் பத்தி நிறைய வீடியோக்கள் பார்க்கணும்னா நம்ம தன்வேல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு பயணத்துல மறுபடியும் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், பை பை.